ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். மின்னும் மின்னும் சமையலில் இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, மட்டன் பிரியாணி குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நெய்யும் ஆயிலும் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகணும். இப்போ நான் பிரியாணி மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். நான் சக்தி தான் வாங்கியிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நான் மசாலா ஜாஸ்தி சேர்க்க மாட்டேன். இந்த பிரியாணி மசாலா மட்டும்தான். கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்குவேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். மூணு பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் ம மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் மிளகாத்தூள் போடாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரியாணி மசாலா மட்டும் போதும். தயிர் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். லெமன் அரை பழம் புழிஞ்சிக்கலாம். நல்லா சூப்பராக தக்காளியெலாம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ நான் வேக வச்ச கறியை போட்டுக்கிறேன். நல்லா மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கும்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு போட்டு, மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அந்த கறியில் ஒரு நாலு விசில் வச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த கறியும் போட்டுட்டு நான் வந்து ஒரு காப்படி அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு காப்படி தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணி அந்த கறி வேக வச்ச தண்ணியும் கலந்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. பிரியாணியில் எப்பயுமே நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா ஒரு பாயிண்ட்டு கொஞ்சம் கூட போடுங்க, ஒரு பாயிண்ட்டு தூக்கலாக போடுங்க. அப்போ தான் சாப்பாடுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம அரிசியை ஊற போட்டு வச்சுருக்கேன். சரி, துளசி பச்சை தான் எடுத்திருக்கேன்.
இப்போ கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நான் விசில் வச்சதுக்கப்புறம் நான் இதை ரெடி பண்ணேன். இப்போ வந்து விசில் போயிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி புதினா எல்லாம் மேலே வந்துருக்கு பாருங்கள். இப்போ நெய் மேலே ஊற்றி நம்ம பரட்டி விடுவோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது. நல்லா கறியெல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.